நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்து வருகிறது என்ற ராகுல் காந்தியின் பேச்சு முற்றிலும் ஆதாரமற்றது. திறமையான மற்றும் கடின உழைப்பாளிகளுக்கு போதுமான வேலைவாய்ப்புகள் நம்முடைய நாட்டில் அதிகமாக உள்ளன. இப்போது நமது நாட்டில் வேலையற்ற மனிதராக காங்கிரஸ் கட்சியின் இளவரசர் ராகுல் காந்தி ஒருவர் மட்டும்தான் இருக்கிறார். இரண்டு இந்தியா இருப்பதாக எதிர்க்கட்சியினர் பேசி வருகின்றனர். அந்த இரண்டு இந்தியா என்னவென்றால், ஒன்று பணக்காரர்கள் அதிகமாக இருக்கும் இந்தியா, மற்றொன்று ஏழைகள் அதிகமாக இருக்கும் இந்தியா என்பதைப் போல பேசி வருகின்றனர். ஆனால் உண்மையில் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தது காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி காலத்தில்தான். ஆனால் இப்போது எங்களுடைய பிரதமர் மோடியின் வருகைக்குப் பிறகு தலைகீழாக மாறியிருக்கிறது. அது எப்படி மாறியிருக்கிறது என்றால், மோடிக்கு முன் இந்தியா, மோடிக்கு பிறகு இந்தியா, இவ்வாறு மாறியிருக்கிறது. பிரதமர் மோடி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் இந்தியாவின் பொருளாதாரம் மிகவும் மோசமான நிலையில் இருந்தது. ஆனால் இப்போது நாட்டின் பொருளாதாரம் நல்ல நிலையில் இருக்கிறது. உலக நாடுகள் நம்முடைய நாட்டை பாராட்டுகின்றன. மோடிக்கு பிறகு மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் அளவு இருநூற்று முப்பது லட்சம் கோடி. மோடிக்கு முன் இந்தியாவின் ஏற்றுமதி இரண்டு லட்சம் கோடியாக இருந்தது. மோடிக்கு பிறகு நான்கு புள்ளி ஏழு லட்சம் கோடியாக உள்ளது. இன்றைய உலக நாடுகள் வரிசையில் நம்முடைய நாடு போட்டி போட்டு முன்னேறி வருகிறது. ஆனால் காங்கிரஸ் கட்சியும் அவர்களின் பரம்பரை தலைவர்களும் தங்களின் அரசியல் வேலைவாய்ப்பின்மையை மனதில் வைத்து நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் இருப்பதாக குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் அடைந்திருக்கலாம். ஆனால் நரேந்திர மோடி பிரதமரான பிறகுதான் நம்முடைய இந்திய நாட்டின் பொருளாதார நிலைமை சுதந்திரம் அடைந்தது. மேலும் நவீன இந்தியாவை உருவாக்குவதிலும் கட்டமைப்பதிலும் இரவு பகல் பார்க்காமல் தன்னுடைய முழுமையான அர்ப்பணிப்பை வழங்குகிறார் எங்கள் மோடி. நம்முடைய நாடு காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை பல்வேறு அரசியல் தலைவர்களுடைய குடும்பங்களின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. ஒவ்வொரு தலைவர்களும் தங்களுடைய பிள்ளைகளை இளவரசர்களாக உருவாக்க வேலை செய்கின்றனர். மேலும் சில தலைவர்கள் குறுநில மன்னர்களைப் போல ஊழல் செய்வதை தங்களுடைய அரசியல் கொள்கையாக வைத்துள்ளனர். ஆனால் எங்களுடைய பிரதமர் நரேந்திர மோடி நாட்டில் இருக்கும் ஏழை மக்களையும், தாழ்த்தப்பட்ட மக்களையும், பட்டியலின மக்களையும், பிற்படுத்தப்பட்ட மக்களையும், ஒடுக்கப்பட்ட மக்களையும் தலைவர்களாக உருவாக்கி நம்முடைய இந்திய நாட்டை வழிநடத்த வேண்டும் என்பதை விரும்புகிறார்.
Look at this country's political map, I know why Farooq ji was uh, so upset. From Kashmir to Kanyakumari, before the advent of Prime Minister Narendra Modi, the country's political map, the country's states was majorly controlled by a few political families and dynasty-based political parties. Sir, आप देखिए भारत के मैप, कश्मीर से लेकर कन्याकुमारी तक जो पार्टियां परिवारवादी पार्टियां थी, वही पार्टियां समाजवादी पार्टियां भी थी। सो समाजवादी परिवारवादी थी, परिवारवादी समाजवादी थी, इसलिए क्योंकि sir, if you if you create an open economy, more and more self-made capable leaders, self-made more and more entrepreneurs, millionaires, they will, wealth generation will take place. The reason why the dynasty politics preferred socialism and kept a closed economy was because they did not want challengers to come and challenge their thrones, challenge their fiefdoms. What Prime Minister Narendra Modi has done, sir, today is to democratize not only India's polity, but also democratize India's economy. And therefore, we are finding today, sir, first generation self-made millionaires and billionaires who are being governed in this, who are being uh, raised in this country.
நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்து வருகிறது என்ற ராகுல் காந்தியின் பேச்சு முற்றிலும் ஆதாரமற்றது. திறமையான மற்றும் கடின உழைப்பாளிகளுக்கு போதுமான வேலைவாய்ப்புகள் நம்முடைய நாட்டில் அதிகமாக உள்ளன. இப்போது நமது நாட்டில் வேலையற்ற மனிதராக காங்கிரஸ் கட்சியின் இளவரசர் ராகுல் காந்தி ஒருவர் மட்டும்தான் இருக்கிறார். இரண்டு இந்தியா இருப்பதாக எதிர்க்கட்சியினர் பேசி வருகின்றனர். அந்த இரண்டு இந்தியா என்னவென்றால், ஒன்று பணக்காரர்கள் அதிகமாக இருக்கும் இந்தியா, மற்றொன்று ஏழைகள் அதிகமாக இருக்கும் இந்தியா என்பதைப் போல பேசி வருகின்றனர். ஆனால் உண்மையில் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தது காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி காலத்தில்தான். ஆனால் இப்போது எங்களுடைய பிரதமர் மோடியின் வருகைக்குப் பிறகு தலைகீழாக மாறியிருக்கிறது. அது எப்படி மாறியிருக்கிறது என்றால், மோடிக்கு முன் இந்தியா, மோடிக்கு பிறகு இந்தியா இவ்வாறு மாறியிருக்கிறது. பிரதமர் மோடி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் இந்தியாவின் பொருளாதாரம் மிகவும் மோசமான நிலையில் இருந்தது. ஆனால் இப்போது நாட்டின் பொருளாதாரம் நல்ல நிலையில் இருக்கிறது. உலக நாடுகள் நம்முடைய நாட்டை பாராட்டுகின்றன. மோடிக்குப் பிறகு மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் அளவு இருநூற்று முப்பது லட்சம் கோடி. மோடிக்கு முன் இந்தியாவின் ஏற்றுமதி இரண்டு லட்சம் கோடியாக இருந்தது. மோடிக்குப் பிறகு நான்கு புள்ளி ஏழு லட்சம் கோடியாக உள்ளது. இன்றைய உலக நாடுகள் வரிசையில் நம்முடைய நாடு போட்டி போட்டு முன்னேறி வருகிறது. ஆனால் காங்கிரஸ் கட்சியும் அவர்களின் பரம்பரை தலைவர்களும் தங்களின் அரசில் வேலைவாய்ப்பின்மையை மனதில் வைத்து நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் இருப்பதாக குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் அடைந்திருக்கலாம். ஆனால் நரேந்திர மோடி பிரதமரான பிறகுதான் நம்முடைய இந்திய நாட்டின் பொருளாதார நிலைமை சுதந்திரம் அடைந்தது. மேலும் நவீன இந்தியாவை உருவாக்குவதிலும் கட்டமைப்பதிலும் இரவு பகல் பார்க்காமல் தன்னுடைய முழுமையான அர்ப்பணிப்பை வழங்குகிறார் எங்கள் மோடி.
நம்முடைய நாடு காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை பல்வேறு அரசியல் தலைவர்களுடைய குடும்பங்களின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. ஒவ்வொரு தலைவர்களும் தங்களுடைய பிள்ளைகளை இளவரசர்களாக உருவாக்க வேலை செய்கின்றனர். மேலும் சில தலைவர்கள் குறுநில மன்னர்களைப் போல ஊழல் செய்வதை தங்களுடைய அரசியல் கொள்கையாக வைத்துள்ளனர். ஆனால் எங்களுடைய பிரதமர் நரேந்திர மோடி நாட்டில் இருக்கும் ஏழை மக்களையும், தாழ்த்தப்பட்ட மக்களையும், பட்டியலின மக்களையும், பிற்படுத்தப்பட்ட மக்களையும், ஒடுக்கப்பட்ட மக்களையும் தலைவர்களாக உருவாக்கி நம்முடைய இந்திய நாட்டை வழிநடத்த வேண்டும் என்பதை விரும்புகிறார்.
How can you address a member who is perpetually absent from the house, sir? A member who spends more amount of time in foreign vacations than spending in the house, sir? What, what can I, what can I do other than speak when I get a chance, sir? Sir, while I am on this point,
बैठ जाइए, बैठ जाइए, उनको बोलने दो।
it is very important to ask as to why the Congress party in the last seventy years had specifically kept the country's economy under shackles. Though we got independence in nineteen forty-seven, sir, the country got economic independence for the first time only in, ninety, only in two thousand fourteen.
Kindly take your seat, kindly take your seat.
Until two thousand fourteen and until the Prime Minister Narendra Modi came to office, the country's economy was shackled. The license quota permit Raj that the British had established, the British had introduced, that was continued for a period of almost seventy years until the Prime Minister came. And what was the, what was the, I will come there, sir, I will come there. Please have the patience. I still have ten more minutes. You should have, you should have the gumption to listen to everything that I'm saying. Sir, it was deliberately done. It was deliberately done, sir, as a, as a matter of design to keep this country poor. And I will say why. So if you look at this country's political map, I know why Farooq ji was uh, so upset. From Kashmir to Kanyakumari, before the advent of Prime Minister Narendra Modi, the country's political map, the country's states was majorly controlled by a few political families and dynasty-based political parties.